பேஷண்ட்டோட யார் வந்திருக்கா இப்படின்னு ஒரு நர்ஸ் சொல்கிறத நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் அல்லது ஒரு கிளினிக்கில் டாக்டரை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நர்ஸ் சொல்லி கேட்டிருப்பீங்க. அப்படி அந்த நர்ஸ் யாரை பார்த்து கேட்குறாங்களோ சில சமயங்களில் அந்த பர்சன் ரொம்ப சோகமாயிருவாங்க. ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக வந்திருப்பாங்க. முதுமை இனிமையா கொடுமையா? எங்களோட ஃபவுண்டேஷனோட அன்றாட பணிகளில் நாங்கள் பலதரப்பட்ட நோயாளிகள், முதியவர்கள் இவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது காலையில். தெரிஞ்சவர் தான் அவர். மெசேஜ், அவர் நடுத்தர வயது. அவர் மெசேஜ் பண்ணி என்ன சொல்கிறாரு, எனக்கு இன்றைக்கி வந்து செஸ்ட் பெயின் இருந்தது காலையில், அதனால் நான் எப்படியோ ஆட்டோ பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் ஐசியூவில் அட்மிட் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் இப்போ ஐசியூக்கு வெளியில் வெயிட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் எங்கிட்டிருந்து எதுவும் மெசேஜ் வரலைன்னா நீங்கள் இந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்னன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுறாரு. இன்னொரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு வயதான பெண்மணி, அவங்க இங்கே சென்னையில் தனியாக வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், வழக்கம் போல் ரெண்டு பேரும் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட முதுமை எனும் பூங்காற்று மாத இதழ் போயிட்டுருக்கு. ஒரு முறை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி புக்கு வந்துட்டுருக்கா, நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு கேட்டபோது நான் புக்கு வாசிக்கிறது இல்லை இப்போன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணணும்னாங்க. அப்போ நீங்கள் சர்ஜரி பண்ணிக்கலாமே, அது சுலபமான ஒரு சர்ஜரி தானே அப்படின்னு. இல்லை, எனக்கு சர்ஜரி பண்ண என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போக யாரும் இல்லை, அப்புறம் சர்ஜரிக்கு அப்புறம் எனக்கு சொட்டு மருந்து விடுறதுக்கு யாரும் இல்லைன்னாங்க. இன்னொரு முறை ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஒரு டாக்டரை பார்க்க போயிருந்தேன். அப்போது ஒரு மு வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி அல்லது நடுத்தர வயது, ஒரு அறுபது வயது இருக்கும். அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனில் தனியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிஸ்டர்ஸ்ட்டு அவங்களே தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களே இந்த ப்ரொசீஜர் ரூமுக்கு போய் அவங்களுக்கு என்னமோ ஒரு ஐவி ட்ரிப்ஸ் கொடுக்க வேண்டியது இருந்தது. அதை அவங்க வாங்கிக்கிட்டு அவங்க தனியாக திரும்பி கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஏதோ ஒரு ப்ரொசீஜருக்கு அவங்க வராங்க, ஒரு மெடிக்கேஷனுக்கு, ஒரு ப்ராசஸ் ப்ரொசீஜருக்கு வராங்க, தனியாக வந்துட்டு தனியாக போகிறாங்க. எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க வராங்க, ஹாஸ்பிட்டலுக்கு ரெகுலராக வந்து அந்த ட்ரிப்ஸை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மொத்த ப்ராசஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாகவே வந்து ஹாஸ்பிட்டலில் பேசி அந்த ப்ரொசீஜர் ரூமுக்கு போயிட்டு அந்த ப்ரொசீஜரை முடிச்சுட்டு தனியாகவே போகிறாங்க. நான் இப்போ சொன்ன இந்த சுச்சுவேஷன்ஸ் அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படி கிடையாது. இதுதான் நிகழ்காலம். இப்போ என்னென்னா நிறைய பேர் தனிமையில் இருக்காங்க. எந்த அளவுக்கு தனிமையில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆபத்து, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு கூட வருவதற்கு யாருமே இல்லை. இன்றைக்கு இந்த காலத்திலேயே இப்படி இருக்குன்னா வருங்காலம் எப்படி இருக்கும்? இந்த பிரச்சனை இனிவரும் காலங்களில் ரொம்ப அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து குடும்பங்கள் சிறிதாகிட்டே போகுது, கூட்டு குடும்ப முறை வந்து சுத்தமாக இல்லை, எல்லாருமே தனித்தனியாக இருக்காங்க. பிள்ளைகள் வந்து அவங்க வேலைக்கு வெளியூர் போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, நிறைய பேர் தனியாக இருக்காங்க. உற்றார் உறவினர்களின் எண்ணிக்கை கூட ரொம்ப குறைஞ்சிருச்சு. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு?
கொஞ்ச நாளைக்கு முன்னால் வாட்ஸ்அப்பில் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜ் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. அந்த மெசேஜை சுருக்கமாக சொல்லிடுறேன். அது என்னன்னா, நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் சுவிட்சர்லாண்டில் போய் அங்கே வந்து ஒரு வயதான பெண்மணி அவங்களோட வீட்டில் வந்து பேயிங் கெஸ்ட்டாக ஸ்டே பண்ணுறாரு. அப்படி ஸ்டே பண்ணவர் எழுதின மெசேஜாக தான் நான் அந்த வாட்ஸ்அப் சர்க்குலேட் ஆகிட்டு இருந்தது. அது என்ன அவர் சொல்கிறாருன்னா, அந்த வயதான பெண்மணி அவங்களுக்கு ஒரு எண்பது வயசு இருக்கும். அவங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் ஸ்கூல் டீச்சர். சுவிட்சர்லாண்டில் அவங்க ஒரு ரிட்டையர்ட் ஸ்கூல் டீச்சர், நல்ல பென்ஷன் வாங்கிட்டு கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. அந்த பெண்மணி ஒரு நாள் காலையில் கிளம்பி நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு ரெடியாகி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்டூடெண்ட் வந்து அவங்கள பார்த்து கேட்குறாரு, நீங்கள் தான் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க, நல்லா கம்ஃபர்டபுள் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன டியூட்டிக்கு போகிறீங்கன்னு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டுக்கு அட்டெண்டராக போகிறேன். நான் போய் அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் அவருக்கு அட்டெண்டராக இருந்தால் எனக்கு ஏதாவது ஆகி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அந்த ம- இன்னொரு வாலண்டியர்ஸ் எனக்கு வந்து அட்டெண்ட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் வந்து டைம் கிரெடிட். இப்படி ஒரு சிஸ்டம் முதியவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மேலை நாடுகளில் ஏற்கனவே வந்துருச்சு. நம்ம நாடும் வேக வேகமாக மேலை நாடுகளை நோக்கி வெஸ்டர்னைஸ் ஆகிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஆனாலும் எல்லா கான்செப்ட்ஸையும் நம்மளால எடுத்துக்க முடியாது. அதாவது யார் என்னன்னு தெரியாத ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து பேஷண்ட் அட்டண்டராக இருக்கிறத வந்து இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாது. சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக முதியோர் நலன் குழுக்கள் இருக்க முடியும். அது என்ன முதியோர் நலன் குழு அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ உங்கள் பகுதி, இப்போ நீங்கள் வந்து ஒரு பாலாஜி நகர் அப்படின்னு ஒரு பகுதியில் இருக்கீங்க, திருவள்ளுவர் நகர், கண்ணகி நகர் அப்படின்னு ஒரு பகுதியில் இருக்கீங்கன்னா அந்த பகுதியில் பெரும்பாலும் குடியிருப்போர் நல சங்கங்கள் இருக்கும். பாலாஜி நகர் குடியிருப்போர் நல சங்கம், செக்ரட்டேரியட் காலனி குடியிருப்போர் நல சங்கம், அல்லது நீங்கள் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிற குடியிருப்போர் நல சங்கம், இப்படி இருக்கும். ஸோ இந்த குடியிருப்போர் நல சங்கங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குடியிருப்பில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக அது இருக்குது. அதாவது ட்ரைனேஜ், கார் பார்க்கிங், செக்யூரிட்டி, அந்த குப்பை கூ கூளங்களை எடுத்து கொட்டுவது, தண்ணீர், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அந்த குடியிருப்போர் நல சங்கங்கள் இருக்குது. ஆனால் அந்த சங்கங்களில் ஒரு உட்பிரிவாக முதியோர் நலன் குழு என்று ஒன்று உருவாக வேண்டும்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த முதியோர் நலன் குழு அந்த பகுதியில் உள்ள வாலண்டியர்ஸே அதை நடத்துவாங்க. குறிப்பாக அறுபது வயது, அதாவது சமீபத்தில் ரிட்டையர்ட் ஆனாங்க இல்லைங்களா, சிக்ஸ்டி இயர் old அல்லது ஐம்பது வயது, இவங்க எல்லாமே வந்து அந்த முதியோர் நலன் குழுவுக்கு முன்னெடுப்பு எடுக்க வேண்டும். ஸோ இந்த முதியோர் நலன் குழுவில் அந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் முதல் இளம் முதியவர்கள், அதாவது fifty is the young of old அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த fifty year old, fifty plus or minus சேர்ந்தவங்க தான் இந்த முதியோர் நலன் குழுவை முன்னெடுக்க வேண்டும். ஸோ இந்த முதியோர் நலன் குழு உங்கள் பகுதியில் இருந்தால் அங்கே உள்ள முதியவர்களுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய விஷயம், திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அல்லது அவங்க தனிமையை போக்க ஒரு கம்பானியன்ஷிப், இந்த மாதிரியான சப்போர்ட்டை நம்ம கொடுக்க முடியும். ஸோ வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி அந்த டைம் கிரெடிட் அப்படின்ற விஷயம் இங்கேயும் வரும், ஆனால் அது இப்போ வராது. ஸோ இன்றைக்கு இதுக்கு ஒரு ஆகச்சிறந்த தீர்வாக நம்ம பார்க்கறது முதியோர் நலன் குழுக்களை தான். இதை கேட்ட உங்களுக்கு முதியோர் நலன் குழுவை பற்றி ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழு இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவில் தரப்பட்டுள்ள நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். டாக்டர் வி.எஸ்.natarajan முதியோர் நல அறக்கட்டளையிலிருந்து உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழு அமைய ஆக்கமும் ஊக்கமும் தந்து அதை செயல்படுத்த ஒன்றிணைந்து பாடுபடுவோம். உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழு இருந்தால் முதுமை இனிமையே. ஞாபகம் வச்சுக்கோங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும். இன்றைக்கு நாம முதியவர்களுக்கு செய்யும் உதவி நாளைக்கு நமக்கே வந்தடையும். நன்றி. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.